ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். என் பேர் தென்றல். நான் இன்றைக்கி கதை சொல்ல போகிறேன். இது பேர் த Phantom Tollbooth. இதில் நான் 7 Chapters படிச்சிருக்கேன். இப்போ வரைக்கும் அதை குட்டியாக்கி சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இப்போ கதையை ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த பையனுக்கு எது எது நடந்தாலும் வேஸ்ட் ஆஃப் டைம் தான். அதுக்குனால வேஸ்ட் ஆஃப் டைம், ஸ்கூலுக்கு போகிறதே வேஸ்ட் ஆஃப் டைம்னு நினைப்பான். படிக்கிறதே ஒரு வேஸ்ட் ஆஃப் டைம், செய்யறதே ஒரு வேஸ்ட் ஆஃப் டைம், எல்லாத்தையும் வேஸ்ட் ஆஃப் டைமாக நினைப்பான். ஒரு நாள் வந்து ஒரு பார்சல் வந்துச்சு. அதை எடுத்து பார்த்தான். அது எனக்கு யார் கிஃப்டெல்லாம் அனுப்பிச்சு விட, நான் படிக்கவும் கிடையாது எதுவும் கிடையாது அப்படின்ட்டான். அதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் சரின்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ளே ஒரு புக்கும் ஒரு மேப்பும் இருந்துச்சு. அந்த மேப்பில் எடுத்து பார்த்துட்டு அந்த புக்கையும் எடுத்தான். அதை பார்த்தா ஒரு சிட்டியை கிளிக் பண்ணால் அது வந்து வழி காமிக்குமா. அதுக்கப்புறம் அவன் கையாக போய் எல்லாம் புதுசு புதுசாக இருந்துச்சான். ஆனால் அவன் கையாக போய் ஒரு இடத்துல கிளிக் பண்ணிருச்சான். அது பேர் வந்து டிக்ஷ்னோ போலீஸான். அவன் இப்போ டிக்ஷ்னோ போலீஸ்க்கு போகிறான். அதனால இப்போ அந்த டிக்ஷ்னோ போலீஸரே காரில் போயிட்டு இருக்கும்போது ஒரு மனுஷனை பார்க்குறான். அவன் வந்து எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு வார்த்தையாக சொல்கிறான். அதை வந்து ரெண்டு ரெண்டு வார்த்தையாக சொல்லி welcome welcome come come what you want what you வாண்ட்டுன்னு I am the weather man அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சரி டிக்ஷ்னோ போலீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டான். டிக்ஷ்னோ போலீஸா இந்த ரோடு போனால் அது டிக்ஷ்னோ போலீஸ் இல்லைன்னா அது கரெக்டான ரோடு கிடையாது, அது வேறு இடத்துக்கு கரெக்டாக போகும். இன்னொரு ரோடு போய் அது ஜாயின் ஆச்சுன்னா அதுவும் கரெக்ட் ரோடு தான். அது எப்படி ஒன்று தப்பான ரோடுன்னு நினைக்க முடியும்? அதனால இப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோடு போகலான்னு நினச்சான். ஆனால் அவன் வெதர் மேனுன்னு சொன்னதுக்கப்புறம் வெதர் மேன்னா நீ சன் இன்னைக்கு பண்ணணுமா இல்லை வெயில் அடிக்குமா, வெயில் அடிக்குமா இல்லை மழை பெய்யுமா அப்படின்னு கேட்டுட்டு, நான் அந்த வெதர் மேன் இல்லை, நான் என் பேர் வெதர்மேன் அப்படின்னு சொன்ன. அதுக்கப்புறம் டக்குன்னு வீட்டுக்குள்ளே ஓடி போய் ஒரு ரெயின் கோட்டும் ஒரு அம்ப்ரல்லாவும் எடுத்துகிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் மழை பெய்யும்னு சொன்னால நான் ரெடியாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்காக அந்த எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு திடீர்னு அவன் பிரெயினை நல்லா யோசிக்காம அவன் பாட்டுக்கு ஒரு இடத்துக்கு போயிட்டான்.
மாறி போயிட்டான் அந்த இடத்துக்கு. அதுக்காக போகும்போது ஒரு கேர்ள் வந்து உட்காந்து ஒரு ஃப்ராகு மாதிரி இருக்க இதை தடவி தடவி கொடுத்து அதுக்கப்புறம் எங்கே டிக்ஷனா போலீஸ் இருக்குது, I think I am lost அப்படின்னு சொன்னான். அதுக்காக கேர்ள் சொன்னிச்சு, இங்கெல்லாம் திங்கெல்லாம் பண்ணக்கூடாது, இங்கே வந்து திங்க் பண்ணாமல் வேறு ஏதாச்சும் தான் செய்யலாம் அப்படின்னு அதுக்காக ஒரு டாக் பார்த்தான். அது வந்து வாட்ச் டாகாம், அது பேர் வாட்ச் டாக். எல்லா டைமிங்லேயும் கரெக்டாக செய்தா அப்படின்னு பார்த்தான். அதுக்கப்புறம் அது பார்த்ததுக்கப்புறம் அது ஓடி வந்துச்சான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு கேட்டுச்சான். நான் கார் ஓட்டுறேன், டிக்ஷனா போலீஸ் எங்கே இருக்குது தெரியுமா அப்படின்னு. எனக்கும் தெரில அப்படின்னு சொன்னதுனால அது சொன்னனால, அம்மா நீ உன் பேர் என்னன்னு கேட்டதுக்கப்புறம் வாட்ச் டாகுன்னு சொன்னதான். அது ஏன் வாட்ச் டாக் அப்படின்னு மைலோ கேட்டதான். அதுக்கப்புறம் சொன்னிச்சான், நான் வந்து எல்லாரும் கரெக்டாக டைமிங்ஸ் எல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணுறாங்களான்னு நான் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னிச்சான். சரி அப்படின்ட்டு அது கேட்டுச்சான் அந்த வாட்ச் டாகு, நான் உன் கார் ஏறிக்கவா, எனக்கு காரில் போக பிடிக்கும் அப்படின்னு. சரின்னு சொல்லி மைலோ சொல்லிட்டு அதுக்கப்புறம் போயிடுச்சான் காரில். அதுக்கப்புறம் நிறையா திங்க் பண்ணும் திங்க் பண்ணுன்னு அந்த டாக் சொல்லிருச்சான். திங்க் பண்ணாமல் இருக்கக்கூடாது, திங்க் பண்ணுன்னு சொல்லிருச்சான். திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி அந்த காரும் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகி மூவ் ஆகி ஹைவேஸ்க்கு போயிடுச்சான். ஹைவேஸ்க்கு போய் ஜாயின் ஆகி அந்த ஹைவேஸ்லேருந்து டிக்ஷனோ போலீஸ்க்கு போயிட்டாங்களாம். டிக்ஷனோ போலீஸ்க்கு போய் அங்கே வெளில ஒரு கேட் மேன் இருந்தாங்களாம். செல் பண்ண ஏதாச்சும் திங்ஸ் செல் பண்ண வரீங்களா இல்லை வாங்க வரீங்களா அப்படின்னு கேட்டான். மைலோ வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல். அதுக்காக அப்புறம் ரீசனுக்கு தான் வரலாம், வாங்கியா இல்லை சரி வாங்கலையா இல்லை வைக்கவா ஷாப்புன்னு. இருந்தாலும் அந்த கேட்மேன் உள்ளே விட்டாராம். உள்ளே பார்த்ததுக்கப்புறம் ஃபுல்லாக வேர்ட்ஸ் வேர்ட்ஸ் வேர்ட்ஸாக இருக்கான். வேர்ட்ஸ் ஃபுல்லாக ஒரு இப்போ ஏபிசிடி எல்லாம் இருந்துச்சான். அதில் நிறைய எல்லா ஸ்மெல்லிங்கும் அப்படின்ட்டு ஒரு ட்ரக் வந்துச்சான். அதில் நிறையா வந்துச்சான். ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு ஷாப்பில் நின்னான். அதில் வந்து எனக்கு இது வேணும் பேக்குன்னு நிறையா பேக்ஸ் சூஸ் பண்ணானா. ஆனால் அவன்கிட்ட இருந்த ஒரே ஒரு காயின் தான், அது கரெக்டாக. ஆனால் அது ஹைவேஸ்க்கு தேவைப்படும்ன்ட்டு அவன் வேண்டான்னு சொல்லிட்டானா. ஒரு ட்ரக்கு வந்துச்சான். அது ட்ரக்கில் பார்த்தானா நிறைய வேர்ட்ஸ் இருந்துச்சான். அதில் வாங்கணுமான்னு கேட்டதுக்கப்புறம் வாங்கணும், ஆனால் எனக்கு வேர்டே பண்ண தெரியாது எது வேர்டும் அப்படின்னு சொல்லிருச்சான். அதுக்கப்புறம் ஒரு பி வந்துச்சான். அதை பற்றி எல்லாரும் பயந்துட்டாங்களாம். பயப்படாதீங்க பயப்படாதீங்க, நான் ஒரு பயமான பி எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லித்தரேன், உனக்கு என்ன லெட்டர் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு அந்த லெட்டரை சொன்னானா. அது ஆப்பிள்னு சொன்னான். அதுக்கு ஒரு பி யோசிச்சுட்டு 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 அதுக்கு ஒரு சொன்னான் APPL அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வாவ் கரெக்ட். ஆனால் மைலோக்கு ஸ்பெல்லிங்கே தெரியாதே, எது அது எப்படி கரெக்டுன்னு சொல்ல முடியும்? ஆனால் அந்த வேர்டு கரெக்டு தான். அதுக்கப்புறம் அந்த கரெக்டாக பண்ணதுக்கப்புறம் உணவு மனுஷன் தானா, அதுவும் அந்த பியும் சண்டை போட்டுக்கிச்சான். சண்டை போட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு போலீஸ்மேன் வந்து எல்லாத்தையும் ஷாப்பெல்லாம் உடச்சிட்டு அதுக்காக எல்லாரும் போலீஸ் கால் பண்ணிட்டாங்க. போலீஸ்மேன் வந்து அந்த வாட்ச் டாகு அந்த மைலோ எல்லாரையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்களாம். ஒரு கொண்டு போனும்போது டார்க்காக இருக்குது இது, பார்த்து வாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். ஸ்டெப்ஸ் இருக்குது இங்கே பார்த்து வாங்க, இங்கே டார்க்காக தான் இருக்கும் எப்பயும்ன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்து சொன்னதுக்கப்புறம் அங்கே போய் ஜெயிலில் போட்டாங்களாம். ஒரு விச்சு இருக்கும், அவங்க வேணால் வந்து பேசிப்பாங்க உங்களோட ஜாலியாக அப்படின்ட்டு. விச்சா அப்படின்ட்டு மைலோ பயமாக இருந்தானா. அதுக்கு ஒரு பின்னாடி போய் பார்த்தா ஒரு கேர்ள் இருந்துச்சா. என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டா, நான் தான் என் பேர் விச்சுன்னு சொன்னிச்சான். விச்சா அப்படின்னு பயந்து மைலோ ஓட பார்க்கறான். ஆனால் ஓட முடியல, ஜெயில் க்ளோஸ்ல. அதுக்கப்புறம் நான் அந்த விச்செல்லாம் இல்லை, நான் இங்கே நார்மல் which தான், அந்த மாதிரி ஸ்கேரி விச்செல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி இங்கே என்ன பண்ணிட்டுருக்க, நான் வந்து 6 மில்லியன் இயர்ஸ் தான் இங்கே இருக்கணும் அப்படின்னு மைலோ சொன்னானா. அதுக்கப்புறம் சரி நான் வந்து இங்கே ரொம்ப நாளாக இருக்கேன் இங்கே. அது நான் எப்போ வந்தேன்னா, ஏன்னா நான் ஒரு நாள் எல்லாத்தையும் ஷாப்பில் கீழே தள்ளி விட்டேன், அதுக்கப்புறம் ரொம்ப பேடாகவும் பேசிட்டேன். அதனால இப்போ தான் எனக்கு தெரியுது வேர்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக பேசணும்னு. அதனால நான் ஒன்றும் நான் எல்லா நாளும் நான் ஜெயிலில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் யாருமே பார்த்துக்க மாட்டாங்க, அதனால நீ அங்கே போய் ஒரு பட்டன் அமுக்குனீன்னா நீ வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிச்சான் அந்த விச்சு. அதுக்கப்புறம் சரின்னு மைலோ போய் பட்டன் அமுக்கிறதுக்கப்புறம் ஓப்பன் ஆயிடுச்சான். அங்கே போகும்போது அப்படியே வெளில போயிட்டானான். அதுக்கப்புறம் அங்கே ஒரு போலீஸ்மேன் இருந்தாங்களா, அங்கே ஒரு ஃபங்க்ஷனா அங்கே போய் நின்றுட்டு போலீஸ்மேன் இருந்தாங்களா. ஆமாம் 6 மில்லியன் இயர்ஸ் ஆயிடுச்சு, அதுக்குள்ளேயா முடிஞ்சிருச்சு அப்படின்னு போலீஸ் கேட்டாங்களாம்.
மைலோ எதுவுமே ஆன்சர் பண்ணல. எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு மைலோ தான் கூப்பிட்டது. கேட்டா மைலோட்ட இங்கே வந்து என்னோட உட்காந்து சேர்ந்து சாப்பிடு அப்படின்னு. சேர்ந்து சாப்பிட்டானா, ஆனால் சேர்ந்து சாப்பிட்டதுக்கப்புறம் எதுவுமே இல்லையா. ஸ்லோவாக சாப்பிட்டோம், ஆனால் அவங்க ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒன்றுன்னு கேட்டாங்க, நீ என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணு உன்னைய பற்றி இல்லை, உன்னைய பற்றி இல்லை, நீ ஏதாச்சும் சொல்லு அப்படின்னு. அதுக்கப்புறம் மைலோ ஸ்டேஜுக்கு வந்துட்டு சொன்னானா, my name is Milo அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நீ போ, மினிட்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு, நான் இப்போ தானே ஸ்டார்ட்டே பண்ணேன் அப்படின்னு மைலோ சொன்னான். சரி இருந்தாலும் போ, டைமெல்லாம் முடிஞ்சிருச்சு டக்குன்னு. ஏன்னா மைலோ ஸ்லோவாக சொல்லிட்டு இருந்தான், அதனால டக்குன்னு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் உணவு பேர் உணவுத்தங்களை கேட்டாங்க. அது வந்து சொன்னிச்சு ஸ்ட்ராபெரி எல்லாம். அதுக்காக எல்லாம் ஃபுட்டு பேராக சொன்னனால எல்லாரும் கொண்டு வந்து தந்தாங்க சர்வர்ஸ் எல்லாம். அவங்க வந்து கொண்டு வந்து தந்து அதை எல்லாத்துலேயும் ஸ்ட்ராபெரி ஜாம் எல்லாம் இருந்துச்சான். அதில் ஸ்ட்ராபெரி ஜாம் எல்லாம் இருந்துச்சான். ஆனால் மைலோக்கு மட்டும் எதுவுமே இல்லையாம். பிளேட்டை பார்த்தா எம்டியாம். ஏன்னா அதுக்கப்புறம் கேட்டாங்க, எனக்கு பசிக்குது, எனக்கு எங்கே சாப்பாடுன்னு. அதுக்கப்புறம் சொன்னாங்களா, உனக்கெல்லாம் சாப்பாடு கிடையாது, நீ ஃபுட்டை பார்த்து சொல்லலைல்ல, அதனால கிடையாது அப்படின்னு. அதுக்கப்புறம் பசிச்சுச்சான். ஸ்பெஷல் டிசர்ட்லாம் செஞ்சாங்களாம். அது மைலோக்கு எல்லாரும் டக்கு டக்காக எடுத்துக்கிட்டாங்களாம். 2 இது வந்துச்சான், 2 ட்ராலி ஃபுல்லாக ஸ்நாக்ஸா. அது எல்லாரும் டக்கு டக்குன்னு எடுத்து மைலோ அவங்களா வந்து தருவாங்க அப்படின்னு பார்த்துட்டு வெயிட் பண்ணி எதுவுமே கிடைக்கல. பக்கத்து ரோவில் அவ வந்து கொடுத்தா கொஞ்சம், ஆனால் அதையும் டேஸ்ட் பண்ணி பார்க்க நேரமே பத்தலை. ஏன்னா அவ்வளோ ஸ்லோவாக வாய்க்கிட்ட கொண்டு போனான். அதான் அதுதான். அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து அங்கே டிக்ஷனா போலீஸில் 2 நேம் இருக்கான். ஒன்று டிக்ஷனா போலீஸ், ஒன்று டிடெட்டோ போலீஸ். அந்த 2 பேரையும் ஒரு பேர்லாம் கிடையாது, அதுக்கு 2 பேரும். அவ்வளோதான் ஸ்டோரியே முடிஞ்சிருச்சு. நான் படித்த சாப்டர் வரைக்கும் சொல்லிட்டேன். Thank you.